om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த மூன்றுல எனக்கு எது ச பிடிக்கும்னு நீ சரியா தொட்டுட்டீனா நாளைக்கு உனக்கு பிடிச்சதை நீ கேட்டதை உன் கைகளில் நிச்சயமாக கொடுப்பேன். ஆம் என் செல்வமே, எனக்கு பிடிச்ச சந்தனமும் இதுல இருக்கு, பஞ்சாமிர்தமும் இதுல இருக்கு, திருநீரும் இதுல இருக்கு. உனக்கே நல்லா தெரியும், என் ஆலயத்திற்கு வர்றவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இது எல்லாத்தையுமே நான் கொடுக்கறது பழக்கம். ஆனா இதுல எந்த விஷயம் எனக்கு பிடிக்கும் என்பதை நீ அறிவாயா? இது மூன்றையுமே வச்சு எனக்கு அபிஷேகம் செய்தாலும் எனக்கு பிடிச்சது ஒண்ணு இதுல இருக்கு. அதை நான் உன்னுடைய நல்லதுக்காக இப்போ உன் வாழ்க்கையில மாத்தி தரப்போறேன். ஆம் என் செல்வமே, நீ சந்தனத்தை தொட்டினா சந்தோஷமான பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். பஞ்சாமிர்தத்தை தொட்டிருந்தினா உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஒன்றுமில்லாமல் கரைந்து மறைந்து போய் உன் வாழ்க்கையை இனிமையானதாக மாறி போகும். திருநீரை தொட்டிருந்தினா உன் வாழ்க்கையில இருக்கிற திருஷ்டியெல்லாம் கழிந்து போய் தீராத பிரச்சனைகளும் தீராத சிக்கல்களும் தீர்ந்து போய் இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக மாறிடும். இப்போவாவது யோசிச்சுக்கோ, நான் எதை நினைச்சிருப்பேன், எதை எனக்கு பிடிக்கும்னு. என் பிள்ளைகள் நல்லா இருக்கணுன்றது தானே என்னுடைய ஆசையும் விருப்பமும். அப்படி இருக்கும்போது இந்த மூணுமே உனக்கு கிடைச்சு என் அருளினால் நான் ஆசீர்வாதம் செய்து இது மூன்றையுமே நான் உனக்கு கொடுப்பதன் காரணமே இது மூன்றுமே உன் வாழ்க்கையில் இருக்கணுன்றதுக்காக தான். எந்த பிரச்சனையும் எந்த சிக்கல்களும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை, இனிமையான வாழ்க்கையை நீ ரசிச்சு வாழணும். அதுக்காக தான் இந்த மூன்றையுமே எனக்கு பிடிச்சதாக நான் வச்சிருக்கேன் என் செல்வமே. ஏன்னா எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எனக்கு எந்த தேடுதலும் இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம். ஆனா என் பிள்ளைகளாகிய உங்களுக்கு, மனிதர்களுக்கு பல ஆசைகள், பல எதிர்பார்ப்பு, பல வேண்டுதல்கள், பல விருப்பங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் நிறைவேற்றுவதை மட்டும்தான் நான் என்னுடைய கடமையாகவும் பொறுப்பாகவும் வச்சிருக்கேன். அப்படிதான் இப்போ உனக்கான தேவைகளை நிறைவு செய்வதற்காக இப்போ உனக்கு பிடிச்சதையெல்லாம் நான் செஞ்சு தரப்போறேன். தடைகள் இல்லாமல் எந்த மனிதனுமே வாழ்க்கையில ஜெயிச்சது கிடையாது. உன் வாழ்க்கையிலையும் சில தடைகள் இருந்தது என்னவோ உண்மைதான். ஆனா இப்போது தடைகளை தகர்த்தெறிந்து நீ சாதனை படைக்கக்கூடிய வகையில் உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் வந்து நிக்க போறேன். எந்த விஷயமுமே நீ புரிந்து கொள்ளும் வரை ஒரு பொய்யாகவே உனக்கு தோன்றும். ஆனால் வாழ்க்கைனா இதுதான் புரிஞ்சுக்கிட்டினா வாழ்க்கைனா ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லைன்ற உண்மை உனக்கு புலப்படும். ஆமியன் செல்வமே, வாழ்க்கையை வாழ்வதென்பது மிக சாதாரணமான விஷயம்தான். உழைச்சோம், சாப்பிட்டோம், வேலை செஞ்சோம்னு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயங்களையும் செஞ்சு மகிழ்ச்சியாய் வாழ்ந்தோம் என்பது. ஆனா எந்த மனிதன் எப்போது தன் வாழ்க்கையை அடுத்தவர் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கிறானோ, அவங்கள போல வாழணும் இவங்கள போல வாழணும்னு ஆசைப்பட்டு சில விஷயங்களை அடைவதற்கு எதிர்பார்க்கிறானோ அப்போதுதான் அவனுக்கு வாழ்க்கை மிக கஷ்டமானதாக இருக்கு. ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எளிமையாக வாழ நினைக்கும் என் பிள்ளைகள் யாரா இருந்தாலும் அவங்க நிச்சயம் நல்லா தான் இருப்பாங்க.
ஆசை கொண்டு வாழ்கிற என் அன்பு பிள்ளையே, நீ ஆசைப்படுவதனால் உனக்கு சில துன்பங்கள் வந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நீ உன் ஆசைப்பட்டதை அடையிறதுக்காக வேலை செய்யும் போது வியர்வை துளிகளும் வரும், கண்ணீர் துளிகளும் வரும். இரண்டுமே உப்பாக இருந்தாலும் அந்த வியர்வை துளியும் கண்ணீர் துளியும் தான் உன் வாழ்க்கை இனிப்பாக மாத்த போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோ. இப்போது நீ வச்சிருக்க எல்லா கனவுகளையும் நான் உனக்கு நில நிஜமாக்கி நிஜமாவே நடக்கும்படி செய்ய போறேன். அது நடக்குமா நடக்காதான்னு உன் மனசுல இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் நான் பதிலையும் கொடுக்க போகிறேன் என் செல்வமே. ஐயோ, இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழணுமா நினைக்காத, வாழ்ந்தே ஆக வேண்டும் என முடிவெடுத்துட்டினா துன்பம் எல்லாம் உனக்கு தூசியா தெரியும். வாழ்க்கை வாழ்வது சுலபம் என்று நான் சொல்லியிருக்கிறேன் தானே. மன தைரியத்தோடு உண்மையா நேர்மையா வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. சில விஷயங்களை நீ ஊமையா இருந்தாலும் அதுவும் நீ ஜெயிப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். அப்படி நீ அமைதியா எதுவும் பேசாம இருக்கும்போது பல இடங்களில் அது உன்னை அவமானப்படாமலும் காப்பாற்றும். மௌனமும் பொறுமையும் எப்போதும் உன்னை ஜெயிக்க வைக்கும். அதே நேரத்தில் நீ அவமானப்படாமலும் அது காக்கும் ஆயுதமாக இருக்கும். நீ போற பாதைகள் எல்லாமே சரியாக இருக்கும் நினைக்காத. ஏதேனும் ஒன்று தவறாகும் போது ஐயோ இப்படி தவறாயிடுச்சே நினைச்சு அந்த சோகத்துல மூழ்கி போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. என்ன நம்ம ஏதோ தவறு செஞ்சுட்டோம், இனிமே சரியான பாதையில போய் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கலான்னு நீயே உனக்குள்ள நம்பிக்கையை கொடுத்துக்கொள். சரியாக சிந்தனை செய்யாவிட்டால் உன் வாழ்க்கையே வீணாகி போய்விடும் என் செல்வமே. ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் நீ வெற்றிக்காக போராடு. ஆனா அப்ப வெற்றிக்காக நீ போராடும் போது அடுத்தவர் யாரும் துன்பப்படாத அளவுக்கு பார்த்துக்கோ. ஏன்னா அடுத்தவனை கஷ்டப்படுத்தி அடுத்தவனை துன்பப்படுத்தி ஜெயிக்கிற எதுவுமே வாழ்க்கையில் நிலையாக தங்காது என்பதை புரிஞ்சுக்கோ. பிரச்சனைகளுக்கு சிறந்த ஆயுதம் பொறுமை மட்டும்தான். பொறுமையோடு நீ இருந்தீன்னா அது நிச்சயமா உனக்கு நல்ல பலனை தரும். காலதாமதம் ஆனாலும் உனக்கான விஷயங்களை உன் அப்பன் முருகன் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உன்னை சுத்தி நடக்கிற எந்த ஒரு விஷயமும் ஏதோ சாதாரணமா நடந்துடுச்சுன்னு நினைச்சிட வேணாம். ஏன்னா ஒவ்வொன்றையும் நான் பல காரணங்களோடு தான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். உன் வீட்டுல இன்னைக்கு காகம் வந்து கத்தினால் கூட அதையும் ஒரு காரணத்தோடு தான் நான் செயல்படுத்துகிறேன் என்பதை மறந்து விட வேண்டாம். உன் மேல உரிமையா கோபப்படுறதுக்கும் உன்னுடைய தவறை சுட்டி காட்டுவதற்கும் ஒருத்தர் இருந்தாதானே உன்னுடைய தவறு என்னன்றது உனக்கே புரிய வரும். யாரும் உன்னை எதுவுமே செய்யாம எதுவுமே சொல்லாம நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை எப்போதும் போல வாழ்ந்துகிட்டே இருந்தீன்னா உன்னுடைய சரி எது தவறு எதுன்னு உன்னால புரிஞ்சுக்கவும் முடியாது, தெரிஞ்சுக்கவும் முடியாது. அது உனக்கு முன்னேற்றத்தையும் தராததாக போய்விடும். அதனாலதான் எப்போ எதுவா இருந்தாலும் சரி எது தவறு எது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சு யோசிச்சு நடந்துக்கோ. யாராவது உனக்கு அறிவுரை சொன்னாலும் அதை சரியான முறையில பயன்படுத்தி உன் வாழ்க்கை எனும் பயணத்தை மகிழ்வானதாக வச்சுக்கோ.
வாழ்க்கையில நல்ல மனிதர்களும் இருப்பாங்க, கெட்ட மனிதர்களும் இருப்பாங்க. ஆனா நல்லவர்களை விட கெட்டவர்கள் அதிகமாக இருக்கும் இந்த உலகத்தில் சில உறவுகள் மட்டும்தான் உன் மனசுக்கு நிழல் தரும் ஆலமரம் போல மனசுக்கு அமைதியை தருவாங்க. ஆனா அப்படி உன் மனசுக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய உறவுகள் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்தான் என் செல்வமே. சில ஏமாற்றங்கள் உனக்கு சங்கடத்தை கொடுத்திருந்தாலும் அது நிச்சயமாக உன்னை சரி செய்து கொள்ளவும் உதவும். ஆம், சில விஷயங்களை நீ ஏமாந்து போயிருக்க, சங்கடப்பட்டிருக்கிற, பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்க. இருந்தாலும் அதன் மூலமாக உன் வாழ்வில் பல விஷயங்கள் மாறத்தான் போகுது. உன் மனநிலை எப்படி இருந்தாலும் பேசும்போது வார்த்தைகளில் அன்பும் பணிவும் கனிவும் பொறுமையும் இருக்கட்டும். பேசும்போது எரிச்சலோ கோபமோ அடையாம பொறுமையா பேச கத்துக்கோ. மற்றவங்க யார் உன்னை பத்தி என்ன நினைச்சாலும் அதற்காக நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. நீ அதிகம் யோசிக்காத வகையிலும் வரையிலும், எந்த பிரச்சனையும் பத்தி ரொம்ப சிந்திச்சு குழப்பமடையாத வரையிலும் வாழ்க்கை என்பது சுலபமான விஷயம்தான். எப்போ ஒரு விஷயத்துக்காக நீ அதிகமா கவலைப்படுறியோ, ஒரு பிரச்சனையை பத்தி தீவிரமா சிந்திக்கிறியோ, அப்பவே அது கஷ்டமானதாக மாறிடும். இந்த உலகத்துல நமக்குன்னு யார் இருக்காங்கன்னு யோசிக்கிறதை காட்டிலும் நம்மை நம்பி யார் இருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்தீன்னா அவங்களுக்காகவே நீ உன் வாழ்க்கையை அழகா வாழணும், சிறப்பா வாழணுன்ற எண்ணம் உனக்குள்ள வந்துடும். அதன் பிறகு நீயும் உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்குவதானே. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையா இருந்தா போதும். யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு விரோதமா நீ ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு வம்புல மாட்டிக்கிறத காட்டிலும் உன் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு பொறுமையா எல்லா காரியங்களையும் செய்ய பழகு. மனசு சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரம் செலவிடு. எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில மனசு சோர்வடையத்தான் செய்யும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மனம் சோர்ந்து போகத்தான் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது உனக்கு யார் நம்பிக்கையை தருவாங்களோ அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசி அவங்க கூட நேரத்தை செலவிட்டினா அவர்கள் வார்த்தையாலேயே உனக்கு வைத்தியம் பார்த்து உன் மனசுக்கும் அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்துருவாங்க. அதனால எப்போதும் நம்பிக்கை நிறைந்த நேர்மறையான வார்த்தைகளை பேசக்கூடிய நல்லவர்களோடு நீ நட்பாக இரு. உன் வாழ்க்கையில எல்லாமே சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் முடிவதற்கு உண்டான வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இனிமே நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. எனக்கு பிடிச்சது இதுதான் நீ தெரிஞ்சு வச்சிருக்கும் போது உனக்கு பிடிச்சதையும் நான் தெரிஞ்சே வச்சிருக்கேன். அதை நிச்சயமாக நாளையே உன் கைகளில் ஒப்படைச்சு நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்றதை பார்ப்பதற்கு நானும் ஆவலாக காத்திருக்கேன்.